நிக்குது உங்களுக்கு தெரிஞ்சால் தானே.
சி டிரைவர் புதுசு.
டிரைவர் புதுசானே கொழும்புல இருந்து வந்து நாங்க இந்த பிறந்தநாள் நிகழ்வுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போகிறோம்.
ஓ, டிரைவரை பார்த்துருக்கவே மாட்டேன்.
என்ன?
ஓ போகிறோம். ஆளை எனக்கு சொல்லி வந்தாருங்கோ.
ம். அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் சொல்லங்களே,
நான் தாரணி.
சரி, நீங்க?
நீங்கள் சொல்லி போட்டீங்களே. சரி, அப்போ அதுதானே.
சரி, அப்படி எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வீட்டா நிக்கிறோம். அப்ப நாங்க இப்ப வந்து வழிகிட்டு நிக்கிறோம்.
அப்போ இப்போ எங்கே போகிறீங்க இருக்கிறோம்?
என்ன?
ஓ, என்னன்னு தெரியல.
படிக்கிட்ட மாதிரி தெரியலையா?
ஓ, அதுதான். ஓ, ஆனால் இதுக்குள்ள வெளிக்கிட்ட மாதிரி வேண்டியதுன்னா யோகால தான் சொல்லலாம்.
வழிகிட்ட மாதிரி தெரியல. ஆமாண்ணா,
ஓ
அதானே உண்மைதான்.
அதுதான்
ஓ
எல்லாம் வித்தியாசம் தெரியுது, எங்களெல்லாம் தெரியல.
ஓ, வித்தியாசம் தெரியுது. ஓ, தெரியலையோ.
சரி, அப்ப நாங்க இன்றைய பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். என்ன, அதுவும் வந்து இப்போ நாங்கள் பெரிய டைம் தான் வழிகிட்டு நிற்கிறோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சித்தப்பாடை வந்து 50வது பிறந்த நாள். அப்போ 50வது பிறந்த நாள் செய்கிறபடியாக வீட்டை வந்து சொல்லிட்டு போனார், கட்டாயம் வர சொல்லி. அப்போ நாங்கள் அந்த பிறந்தநாள் நிகழ்வுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போகிறோம். என்ன?
ஓ போகிறோம். ஆளை எனக்கு சொல்லி சொல்லி என்ன ஆள்கிட்ட நம்பர் இல்லை, இந்த நம்பர் என்ன?
ம். ஓ, வேறுக்கும் சொல்லாது நம்பர் இல்லை.
ஓ, உங்களோட நம்பர் இல்ல. பின்ன எனக்கு அடுத்து சொன்னவர் கட்டாயம் வர சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி.
ம் ம்.
ம். ஆனால் அவர் மறக்க மாட்டேன், கட்டாயம் மிஸ் பண்ணுற இல்லை சில கிளியப்பா எதனாலும் சொல்கிறவர் என்ன?
சரி. ஓ, ஆமாம். அந்த என்ன கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அவர் எங்களோட வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தானே. அப்ப என்னன்னு கண்டாலும் நாங்கள் எல்லாரும் அவரை அழைக்கிறது
ஆமாம். சரி, அழைக்கணும்.
ம்,
வளமை.
வாங்க வாங்க.
வாழாமா.
அதோட ஒரு நீண்ட தூரத்துக்கு தான் போக போகிறோம். என்ன
ஓ
ஓ,
நீண்ட தூர பயணம். அதோட இப்போ நாங்கள் போகிறோம்டா கிட்டத்தட்ட 6 ஒரு 8 பேர்கிட்ட போகிறோம் போல. என்ன
ஓ, 8 பேருக்கிட்ட.
ஓ, 8 பேர்கிட்ட போகிறோம்.
8 பேர் நாங்கள் பைக்கில் போகலாண்டபடியா
8 பேர்கிட்ட போகிறோம். மிக போகிற பாதையிலையும் யானை அப்படி இப்படியும் பிரச்சனையோ
போய் பார்த்தா தான் தெரியும்.
யானை இல்லை புலி நிற்குமா? புலி.
புளியண்டு ஆ, அப்படியா ஒரு பிரச்சனை என்ன?
ம். அப்படியான ஒரு பிரச்சனை.
ம்
அதோட நாங்கள் வந்து பைக்கில் போயிடாது.
ம்.
அப்புறம் நாங்கள் எல்லாரும் போகிறபடியாக எனக்கு வந்து சுமனோட வேனில் நாங்கள் டே போகிறோம் எல்லாரும். என்ன?
ஓ ஓ.
அப்போ சுமன் நான் வந்துட்டார், வழியில நிற்கிறார்.
ம்.
அப்போ நாங்கள் போவோம். என்ன?
ஓ, போவோம்.
ம்.
அப்போ போய் அங்கே போய் பார்ப்போமே.
அங்கே போய் பார்ப்போம். அங்கே வந்து வீடியோ எடுக்க ஏழுமண்டா நாங்கள் கட்டாயம் எடுப்போம் வீடியோ. அந்த பிறந்தநாள் இதையும் காட்டுவோம்.
காட்டுவோம் என்ன? ம்.
அப்படி அவையில் எடுக்க வேணாம்னு சொன்னால் ஒன்றும் செய்யல. அதானே?
ஓ, சரி.
ஏன்டா அவை அனுமதி இல்லாமல் எடுக்க இல்லாதல்ல.
ஆனால் எடுக்க சித்தப்பா தான் இருந்தாலும் என்ன செய்யற பற்றி அனுமதியை பெறாமல் எடுக்கலாது தானே.
ம் ம். எடுக்க இல்லாத ஆமாம்.
அப்படி இல்லைன்னா நாங்கள் அந்த இடத்த சும்மா சுற்றி காட்டி கொண்டாவது வருவோம் என்ன?
சுற்றி காட்டுவோமோ வருவோம். என்ன செய்யறது,
ஓ, ஆனால் அப்படி காட்டாம விட எங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் தான். என்ன செய்யற?
ஒன்றும் செய்ய இல்லாததான்.
ஒன்றும் செய்யல.
ம்.
ஓ,
அப்போ நீங்கள் எங்கள்ட்ட ரெண்டு பேர்ல ஒரு வித்தியாசம் தெரியல எங்களுக்கு.
இது ஏன் தெரியுமா இல்லையேன்னு கேட்பான்னு பாருங்கோ.
ம் ம்
சரி, அப்ப நாங்க போவோம் என்ன?
ஓ ஓ பார்க்குறாக்களுக்கு தெரியும் தானே இப்போ.
அதுதான்.
ஓ ஓ உண்மை.
அது சரி, உண்மைதான்.
ட்வின்ஸ் பிள்ளைகள் மாதிரி இருக்கு.
ஓ அப்படிதான் அப்படிதான்.
ஆ
ஓ
சரியா.
சரி, அப்ப போவோமா?
சரி. ஓ ஓ என்ன?
சரி, என்ன மாதிரி போவோமா? அப்ப போக மனம் இல்லை போலடாக்கு.
ஓ போ. என்ன மேடம் வலிக்கிறேங்கோ. போ போ.
சரி வாங்க, ரியானா வாங்க போ.
என்னடா
ம். ஆனால் வெயிலா தானே இருக்கேனே.
சு கடும் பையன்.
இல்லைண்டா சரியான வெயில்.
ம்.
அது நேரம் வராதானே, நேரம் இல்லையே.
அதுதான் 12 1 மணி இல்லை.
12 1 மணி. ஓ
அப்ப அதுக்கேற்ற வெயில் அண்டிக்கும்.
ம்.
அதுக்கு வெயில் பாருங்க,
அங்கே ஜெரோமி முன்னுக்கு தண்ணி பத்திரோட போகுது.
தனி பொருளோட போகுது புள்ள.
ம் ம்
ஓ
தண்ணி முக்கியம், தண்ணி நல்லா குடிக்குமா?
கட்டாயம் கட்டாயம் தண்ணி குடிக்கத்தானே வேணும்.
ம்
தண்ணியானே முக்கியமானது.
அதை விட இந்த மத்தியான நேரம் இல்லையே, இந்த கடும் நேரத்தில் வெயில் தண்ணி இழுக்குதானே.
ம்.
ஆ ஓ சரி வா.
அதுதான். ம்.
கல்லு குத்துதான்.
ஓ, வேனும் பார்த்தீங்கன்னா ரெடியாக நிற்கிது.
ஓய்
உங்களுக்கு தெரிஞ்சால் தானே என்ன?
டிரைவர் புதுசு.
டிரைவர் புதுசானே?
ஓ, டிரைவரை பார்த்திருக்கவே மாட்டேன்.
கொழும்புல இருந்து வந்தாரு போலடாக்கு.
ஓ, நாங்கள் இங்க போறதுக்கா கொழும்புல இருந்தாலும் ரக்கின
என் வடிவோடு வேறண்டா.
அப்படி தெரியுமா?
ஓ
டிரைவர் வழியிலேயே வர போல.
அப்ப டிரைவர் முகத்தையே காட்டுறாரு இல்லையே.
டிரைவர் தெரியாத ஆட்கள் ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க.
அதுதான் பிரபலியவன் ஆயிட்டாரு என்ன?
ம்.
ம்
டிரைவர் எங்களுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். வந்து எவ்வளவு நேரம்?
எங்க போறீங்க? எங்க ஒன்று கேட்கக்கூடாது.
ஏங்க கூட
போய்க்க சொல்லுவீல்ல.
ஓ, கூடாது.
எவ்வளோ இருங்க வரீங்க? அது ஆ.
மாமி மாமா
அம்மா அப்பா வரணும்.
அது வர நீ
வாரின.
அஜியோடம் போகிற
எங்க போறீங்க நீங்க? யாழ்ப்பாணம்.
அப்படி யாழ்ப்பாணம் போகிறோமா?
அங்க பாருங்க, அம்மா வாரா.
சரி அப்போ ஏறுங்கோ.
ஆமா, அப்பா அங்க வர.
ஆ அப்போ ஏறுங்கோ ஏறுங்க ஏறுங்கோ
அப்ப அக்கா ஏறுங்க, வரட்டும், அப்படி வரட்டும்.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ஆ சரியா.
ஆனால் இவன் வந்து அந்த தம்பதிகள் விட்டு பிரியா எங்கே வேறுங்க காட்டுங்க ஒரு யோவே.
ஓ, காட்டுங்க இருக்க.
கொண்டாதான் வேறு.
அதுதான். ஆ பிரியமான பிரியமான பார்த்தீங்களா?
பெரிய மாட்டேன்
அந்த மட்டும் இருக்கானு.
அம்மா அம்மா இருங்க அப்படியே.
ஜெரோமிய காண இல்லை.
சரி, இதுதான் அந்த சர்ச் பாருங்க. உள்ளுக்கு தான் பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அது பரவாயில்ல, அது பரவாயில்ல, என்ன சாப்பிடல. தனித்தனியாக தீர்த்துறீங்கன்னா அப்புறம் சுவர் கூடிடும்.
நூடுல்ஸ் வேறு லெவலில் இருக்கா? சரி.
இது அவன் அசலுங்க இல்லை, பிள்ளைக்கு சரியான பசி போடல, பசிய.
அதுதான் சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னா நூடுல்ஸ், கறி, கோழிக்கறி, முட்டை. என்ன எப்படி இருக்கு நூடுல்ஸ்? நல்லா இருக்கும்.
இங்கே சார் எப்படி?
நான் பின்ன சாப்பிடாதே இந்த இப்பதான் கடையால் சாப்பிட்றது 4:30 ப்ரோ.
ஆ
பரவாயில்ல, நூடுல்ஸ் தானே, மெல்லிய சாப்பாடு தானே. என்ன
ரெண்டாவது மெல்லிய சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் நான் சாப்பிடுவேன்.
கொஞ்சம் தானே சாப்பிடுங்க. அதான்
கள்ளி போயிடல.
அண்ணா எப்படி இருக்கு சாப்பாடு?
ரியானாக்கு கடும் பசி போல.
ஆனா என்ன உரைப்பா தான் இருக்கு போல. என்ன
ஆ
பாத்தீங்களா என்ன மட்டும் சாப்பிடுங்க என்ன?
ஓய் சாப்பாடு முடிஞ்ச
ம்.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்களும் வந்து லேட் ஆகுது என்ன. அப்ப நாங்களும் வந்து வலிக்கிட போறோம். சாப்பிட்டு போவோம். என்ன நிக்க போறீங்களா?
ரெண்டு
அப்ப நிக்க போறேன், நாங்க வீட்டுல இருக்கோம் என்ன. சரி, அப்ப நாங்களும் அப்படியே வந்து வீடியோ முடிக்க போறோம். எங்களோட வீடியோ பாக்குற நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.